ஒரு நாள் நடிகர் மம்முட்டி ஷூட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு போறாரு. வழியில ஒரு உருவம் காரை வழி மறிக்குது. வழிப்பறி கும்பல் தான் வழி மறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போயிடுறாரு. கொஞ்ச தூரம் போன உடனே அவருக்கு ஒரு யோசனை வருது. யாருன்னு தெரியலையே, அவங்களுக்கு என்ன கஷ்டம் தெரியலையே அப்படின்னு காரை திருப்பிக்கிட்டு திரும்பவும் அந்த இடத்துக்கு வராரு. அங்க ஒரு கிழவனாரு தன்னுடைய பேத்திக்கு பிரசவ வலி வந்துருச்சு, மருத்துவமனைக்கு போகணும்னு சொல்றாரு. சரி ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அழைச்சிக்கிட்டு மருத்துவமனைக்கு போறாரு. போற வழியில இன்னுமா நம்மள யாருன்னு அடையாளம் தெரியல அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே போயிடுறாரு. மருத்துவமனைக்கு போயிட்டு அவங்கள விட்டுட்டு திரும்ப வந்து கார்ல ஏறுறாரு. அந்த கிழவனார் ஓடி வந்து தம்பி கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சட்ட பாக்கெட்ல இருந்து ரெண்டு ரூபாய் கிழிஞ்ச நோட்டை எடுத்து மம்முட்டி கையில கொடுத்து, தம்பி இதை வச்சுக்கோங்க, போற வழியில டீ குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்பதான் நடிகர் மம்முட்டி உணர்ந்தாராம், நாம மிகப்பெரிய நடிகன், நம்மள இந்த உலகத்துக்கே தெரியும் அப்படின்னு நாம தலகணத்தோட இருக்கிறோம், ஆனா நம்மளே தெரியாதவங்களும் இருக்கிறாங்க அன்னைக்கு தான் உணர்ந்தேன் சொல்றாரு. இது மட்டும் இல்ல, நான் நான்கு தேசிய விருது வாங்கிட்டேன், இருந்தாலும் இன்னைக்கும் அவர் கொடுத்த ரெண்டு ரூபாய் நோட்டை பொக்கிஷமா பாதுகாத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.